அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மணிகண்டன். நான் அன்னூர் பகுதியிலேருந்து. இன்றைக்கி நம்ம செங்காளிபாளையம் அப்படிங்கிற பகுதியில் திரு பொன்னுச்சாமி அண்ணா அவர்களுடைய தோட்டத்தில் இருந்துகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாக்கு வந்து பார்த்திங்கன்னா முதன்மையான பயிர் பண்ணியிருக்காரு. இந்த பாக்குக்குள்ளே தைவான் பிங்க் ரகமான கொய்யா செடி வந்து ஊடுபயிர் செய்திருக்காரு. இந்த கொய்யா செடிக்கு வந்து நம்ம பூச்சி மேலாண்மைக்காக நம்மளுடைய பயோஃபிட் இடுபொருள்கள் தான் ஸ்ப்ரே நேற்று கொடுத்துருக்காரு. இது கொடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா பாக்கு மரத்துக்கும் நாங்கள் ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருந்தோம். இப்போ இந்த பாக்கு மரத்தில் பார்த்திங்கன்னா தெரியும், நேற்று அடித்த பொழுது இந்த இருக்கக்கூடிய அந்த பேன், செம்பேன் ஆகட்டும் அல்லது அந்த பூச்சிகள், கள்ளிப்பூச்சி தாக்கத்தில் எல்லாமே அரெஸ்ட் ஆகிருக்கு. கொய்யா செடியிலுமே கொஞ்சம் வித்தியாசம் வந்திருக்கு. பட் நேற்று ஸ்ப்ரே தெளித்ததுக்கப்புறம் எனக்கு ஃபார்மர் கால் பண்ணார். இந்த பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மனம் வருதுங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வாசம் வருது, நிச்சயமாக இது அரெஸ்ட் ஆயிரும்னு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக அது அரெஸ்ட் ஆகிடும். மறுபடியும் 5 நாளுக்கு அப்புறம் இன்னொரு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோ நான் பதிவிடுறேன். நிச்சயமாக பாருங்கள், நல்ல ஒரு வித்தியாசம் வந்திருக்கும்.